இந்த பிரபஞ்சத்தையே பாதுகாக்கும் பகவான் விஷ்ணுவின் பக்திக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள் தான் ஏகாதசி அப்படிங்கிறது உண்மை. அனைத்து ஏகாதசிகளிலும் இந்த மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாக நம்ம போற்றுவோம். அந்த வகையில் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்பாக எழுந்து குளிக்கும் பொழுது குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளித்தோனா நிச்சயமாக மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதத்தோடு செல்வ கடாட்சத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது மார்கழி மாதத்தில் சுக்ல பட்சத்தின் வளர்ப்பிறை பதினோராவது நாளில் ஏகாதசி வருது. இந்த நாளில் வைகுண்ட துவாரம் பாரம்பரியமாக அதிகாலையில் விஷ்ணு கோவில்களில் திறக்கப்படுகிறது அப்படின்னும், இந்த அற்புதமான நாளில் விரதம் இருப்பது ஏழு ஜென்மங்களில் குவிந்த பாவங்களை நீக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பாவங்களை செய்த அல்லது கஷ்டங்களை சந்தித்து இறந்த எவரும் இந்த புனித நாளில் விரதத்தை கடைபிடித்தா நிச்சயமாக மோட்சம் அடைவார்கள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த வைகுண்ட ஏகாதசி பார்த்தோன்னா இந்த வருடம் இரண்டு நாட்கள், அதாவது வருடத்தின் துவக்கத்திலும் இப்பொழுது வருடத்தின் முடிவிலும் நம்ம இரண்டு வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடுறோம். அந்த வகையில் பார்த்தோன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த வைகுண்ட ஏகாதசி வருடத்தின் துவக்கத்தில் வந்தக்கூடிய அந்த மார்கழி மாதத்தில் நம்ம கொண்டாடணும். அதே போல் இந்த வைகுண்ட ஏகாதசி வருடத்தின் இறுதி நாளாக சொல்லப்படும் டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கும் நம்ம பெருமாளை நினைத்து விரதமிருந்து வைகுண்ட பதவி கிடைப்பதற்கான அத்தனை வேலைகளையும் நம்ம செய்து கொள்ளலாம். டிசம்பர் முப்பதாம் தேதி ஏகாதசி திதின்னு பார்த்தோன்னா அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஓரு மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பத்தி நாலு மணிக்கு முடிவடைகிறது. இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. ஏழு பிறவிகளாக செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி விரதம் இருக்கும். இப்படி நம்ம விரதம் இருக்கும் பொழுது பாவங்கள் நீங்கி புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கும் பொழுது பக்தர்கள் மகாவிஷ்ணுவின் தெய்வீக ஆசிகளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த சிறப்பு மிகுந்த வைகுண்ட ஏகாதசி அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திற்கு முன்பாக குளிக்கும் பொழுது அந்த தண்ணீரில் ஒரே ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் கலந்து குளிக்கும் பொழுது மகாலட்சுமியின் பரிபூரண அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
அந்த தண்ணீரில் குளிக்கும் பொழுது கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை சொல்லி அந்த தண்ணீரை வைத்து நம்ம குளிக்கும் பொழுது நம்மை பிடித்த பீடை விலகும், லக்ஷ்மி கடாட்சம் நிலைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்பாகவே குளித்து வீட்டில் தீபமேற்றி அங்கே பரம பதவாசல் திறக்கும் பொழுது நம்ம வீட்டில் தீபமேற்றி எம்பெருமான் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. பண்டைய வேதத்தின்படி பார்த்தோன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வைகுண்ட துவாரம் திறக்கப்பட்டது அப்படின்னும் மது கைடபர் அப்படிங்கிற இரண்டு அசுரர்களின் வேண்டுகோள் போர்ல நடந்ததாக சொல்லப்படுது. இந்த அசுரர்கள் ஒரு காலத்தில் பிரம்மாவிடமிருந்து வேதங்களை திருடி சொர்க்கத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தினர் அப்படின்னும் விஷ்ணு அவர்களை தோற்கடித்து வேதங்களை மீட்டு எடுத்த பிறகு அவர்களின் தோல்வியால் பணிந்து போன இந்த இரண்டு பேருமே, அதாவது மதுவும் கைடபரும் வைகுண்டத்தின் பாதுகாவலராக பணியாற்ற முயன்றனர் அப்படிங்கிறது கதை. இந்த புனித நாள்ல வைகுண்டத்தில் வடக்கு வாயில் வழியாக நுழைந்த எவருமே மோட்சத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றினார் அப்படின்னும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வைகுண்ட துவாரம் திறக்கப்படுவதை ஒரு புனிதமான நிகழ்வாகவே இவர்கள் மாற்றினார்கள் அப்படிங்கிறதும் கதை. இந்த அற்புதமான நாள்ல விரதமிருந்து உணவை உட்கொள்வதை தவிர்த்து கடுமையான விரதத்தை கடைபிடிக்கும் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் விஷ்ணுவின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இப்படி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கோவிலுக்கு செல்ல முடியலையே அப்படின்னு சில பேருக்கு அது வருத்தமான விஷயமாக இருக்கும். வீட்டிலேயே வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடுவதற்கான வாய்ப்பும் தாராளமாக இருக்கு. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து புனித நீராடுவது, விஷ்ணுவின் படமோ அல்லது சிலையோ கூடிய அந்த ஒரு படத்திற்கு அலங்காரம் செய்து மலர்கள் சூட்டி அதை அழகுபடுத்துதல், அதுக்கப்புறம் துளசி இலைகள், புஷ்பம் இந்த மாதிரி பெருமாள் படத்திற்கு வைத்து பெருமாளை அலங்காரம் செய்த பிறகு பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்தமான சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமம் இந்த மாதிரி விஷ்ணு சம்பந்தமான பாடல்களை பாராயணம் செய்வது, இந்த மாதிரி செய்து மனதார நம்பிக்கையோடு விஷ்ணு பகவானை நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்தோன்னா நிச்சயமாக நம் பாவங்களிலிருந்து விடுபட்டு புண்ணியத்தை அதிகரித்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல பகவான் நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளலாம். விஷ்ணுவின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.